அன்பு நண்பர்களே, யூடியூப் நண்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு மெயின் டாப்பிக்கு, அதை ஏதோ கேட்குறோங்கிறார் நம்ம பாலு சார். இவர் என் நண்பருங்க, எல்லாருக்கும் சொல்கிறேன். அப்படித்தான் எதையாவது ஒன்று அப்படி இப்படி கேட்பாங்க. கொஞ்சம் எனக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்னாரு. சரிங்க சார் கேளுங்க சார் அப்படின்னு சொன்னேன். கேளுங்க சார் சத்தமாக.
அதாவதுங்க, இப்போ வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறார் ஒருத்தர், என் நண்பர். அவருடைய அப்பா காலமாயிட்டார். அப்போ அவர் போய் ஒரு புரோகிதர்கிட்ட கேட்டிருக்காரு, ஏங்க இந்த வருஷம் திதி நான் தர முடியாது நேரில், அதனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காரு. பதினாறு நாள் காரியங்களை முடிக்கும்போது கேட்டபோது அவர் சொல்லியிருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்போல்லாம் மாற்றிட்டோம். ராமேஸ்வரத்தில் வந்து இப்போ உங்கள் ஆயுசு உங்கள் வயசு வந்து ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது ஆகுது. ராமேஸ்வரத்தில் வந்து உங்கள் ஆயுசுக்கு உங்கள் அப்பா கொடுக்கறதுக்கு ஒரே தடவையில் திதி கொடுக்குற மெத்தடெல்லாம் வந்துருச்சு. அந்த திதி நாளில் ஒரு நாள் வந்து நீங்கள் அந்த மாத திதியில் ஒரு நாள் வந்து கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்லி இப்போ ஒரு தடவை திதி கொடுத்தா போதும் ராமேஸ்வரத்தில். அப்போ அதனால் எதுவும் இந்த தோஷம் பித்ரு தோஷம் இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக வருது. இதெல்லாம் உண்மையாமே இருக்கா? திதிங்கிறத பற்றியும், திதி தேவசம் அது மனிதனுடைய விதியையும் அவனுடைய அடுத்த தலைமுறையும் பாதிக்கிறதா? அவன் பிழைப்பு தேடி வெளிநாடு போறவனுக்கு இது ஒரு மனச்சங்கடத்தை உண்டு பண்ற விஷயமா இருக்கா அப்படிங்கிறத உங்க பார்வையில் கேட்கறேன்.
எனக்கு இவர் சொன்ன கான்செப்ட் கொஞ்சம் புதுசு தான், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா எனக்கு அதிலெல்லாம் வந்து நிறைய இடர்பாடுகள் வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரே தடவை திதி கொடுத்துட்டு போயிருங்க நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அது அந்த அதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சாஸ்திரோத்தமான அந்த அந்தணர்களுக்கு எனக்கு என்னன்னு தெரியலை. பட் திதினா என்ன அப்படிங்கிறது இப்போ இவருக்கு சொல்லியே ஆகணும். திதி யார் யாருக்கு யார் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அன்பு நண்பர்களே, ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த சிராத்தம்னு சொல்லக்கூடிய இந்த திதி கொடுக்கறது சம்பிரதாயமாக வச்சிருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணுங்க. இந்துக்கள் என்பவர்களுக்கு இந்துக்கள் பூரா பேருமே தான் தங்களுடைய மூதாதையர் எரிக்கத்தான் முடியுமே தவிர யார் புதைக்கலாம் முடியாது. இந்த புதைக்கிற கான்செப்டெல்லாம் பின்னாடி வந்ததுங்க, எரிக்கிற கான்செப்ட் தான். அதில் இருந்தால் அஸ்தியை போய் கரைப்பாங்க, அப்புறம் அந்த சடங்கு இந்த சடங்குன்னு சொல்லி வரிசையாக வருவாங்க, மயிர் கழிதல் எல்லாமே நடக்குமுங்க. இதில் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு திதின்னு ஒரு நாள் குறித்து, அதாவது வந்து நமக்கு வந்து ஒரு வருஷங்கிறது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுதுன்னு சொல்லி, அந்த ஒரு நாள் பொழுதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது அந்த எள்ளும் தண்ணி இறைக்கிறது, அங்கே இங்கே இறைக்கிற எள்ளும் தண்ணி அங்கே எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு போய் சேரும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வளர்த்தாங்க. இதைத்தான் குருநானக் ஜி கேட்டார், நானக்ஜி இதெல்லாம் கேட்டிருக்காரு. கங்கை கரையில் இருந்துட்டு கேட்கும்போது, ஏப்பா நீங்கள் இங்கே ஊற்றுற இந்த தண்ணியில் ஊற்றுறது எங்கேயோ இருக்கக்கூடிய தேவலோகத்துக்கே போகிற சக்தி உள்ள இந்த கங்கை தண்ணி, நான் இந்த பக்கம் வெட்டி விட்டுருக்கக்கூடிய இந்த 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 இது வழியாக போனால், இந்த ஆற்று வழி இந்த க கரை வழியாக போனால் என் ஊர் பஞ்சாபுக்கு இந்த தண்ணி போகாதான்னு கூட கிண்டல் அடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் மானுட விதி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்குவோம், திதி என்ன? இறந்தோர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு, தேவர்களுக்கு நமக்கு ஒரு வருட கணக்கு. அவங்களுக்கு இந்த எள்ளும் தண்ணியும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சரி கொடுங்க. யாருக்கு கொடு, யார் யாருக்கு கொடுக்கணும், யார் அதை செஞ்சு வைக்கணும், இதான் இப்போ இங்கே உள்ள பிரச்சனையே. அப்போ நல்லா கவனிங்க, மொத்தமே வந்து நாலே நாலு வர்ணங்கள் தான் இந்த இந்துக்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. அந்தணர், சத்திரியர், வைசியர், சூத்திரன் சொல்லி நாலே நாலு வர்ணம் தாங்க. இந்த நாலு வர்ணங்கள்ல வந்து அந்தணர், வைசியர், சூத்திரர் இவங்க மூணு பேரும் தாங்க துவிஜர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. துவிஜர்கள் அப்படின்னா இரு பிறப்பாளர்கள்னு அர்த்தம்ங்க. துவி ஜா இரண்டு பிறப்புன்னு அர்த்தம். இந்த இரு பிறப்பாளர்கள் என்னன்னா துவிஜர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு தான் இந்து சமயத்துல சொல்லப்பட்ட சடங்குகளும் சாஸ்திரங்களும் செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அனுமதினா சட்டம் வகுக்கப்பட்டிருக்கு, விதிகள் வகுக்கப்பட்டிருக்கு. அது மனு தர்ம சாஸ்திரமோ யாக்கியவல்ய சாஸ்திரமோ இன்னும் என்னென்னமோ கிருக்கிய சூத்திரங்களோ எதுலையுமே வந்து இந்த துவிஜர்கள் தான் செய்யணுங்க. நாலாவது வர்ணத்தனாக இருக்கக்கூடிய இந்த சூத்திரனுக்கு எந்த சடங்குமே கிடையாதுங்க. அவனை சூத்திரன்னு சொல்லிட்டான், அவன் உள்ளே வரமாட்டாங்க, அவங்ககிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க, அவங்களுக்கு பூணூலே கிடையாதுங்க. நல்லா கவனிங்க, அந்தணர் வந்து பஞ்சினாலையும் சத்திரியர் சணலினாலையும் சணல்னாலையும் வைசியர் கம்பளி நூலாலையும் அவர்கள் தங்களுடைய புனிதமான நூலுங்க, அது பேர் பூநூல் கிடையாது, புனித நூல். புனித நூல்னா சேக்காடு, அதாவது எல்லாரும் யோனி வழியா பிறக்கிறாங்க, இவங்க உபநயனம்ன்ற ஒரு சடங்கு செஞ்சு வேதம் படிக்க போறதுனால அவங்க புனிதராகிறாங்கன்னு சொல்லி அந்த பூணூல் அணிஞ்சு விடுவாங்க. இந்த பூணூல் அணிஞ்ச குடும்பத்துல தான் இங்க சொல்லக்கூடிய சம்ஸ்காரங்கள் அத்தனையுமே, சடங்குகள் அத்தனையுமே இவர்களுக்கு தான் செய்யப்பட்டிருக்கு. நல்லா கவனிக்கணுங்க. அதாவது கரு கௌதம தர்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நாற்பது சடங்குகளாக இருக்கட்டும், இன்னும் மற்ற கிரிக்கிய சூத்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சடங்குகளாக இருக்கட்டும், அதுல வந்து இந்த வருடாந்திர திதிங்கிறது வரலைங்க, இது பின்னாடி இடையில வந்திருக்குங்க. அங்க சொல்லப்படக்கூடிய சடங்குகள், சாஸ்திரங்கள், முறைகள் வேற. எதுவாக இருந்தாலுமே அந்த சாத்திரங்களை செய்வது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாத்திரங்களை நன்றாக அந்த சான்ஸ்கிரிட் ஸ்லோகங்களை படித்த அந்த வாத்தியார் வந்து இந்த மூணு வர்ணத்தர் வீட்டுக்கு வந்து அவர்கள் வீட்டில் அந்த ஹோமத்தை வளர்த்து அந்த சடங்கு செய்கிறதாக செய்து கொடுக்கணும் தாங்க எல்லாத்திலையும் எழுதப்பட்டிருக்கும். எல்லா சடங்கு நூல்களையும் இந்து சமய சடங்கு நூல்களையும் எழுதப்பட்டிருக்கும். ஐயா, இது நான் வந்து என்னுடைய எம்ஃபில் பட்டத்தில் நான் எடுத்த சப்ஜெக்டே இதுதான், இந்து சமய சடங்குகளில் எப்படி ஜோதிடம் உள்ள வருது அப்படின்னு. அது சும்மா டைம் குறிக்கத்தான் வருதே தவிர வேற ஒன்றும் வரல அப்படின்னு அதுக்கு ஒரு முடிவு கொடுத்துருந்தேன். இதை நான் ஆய்வு செய்யும் போது தெரிஞ்சுக்கிட்டது. அப்போ இந்த திதி கொடுப்பது வந்து சத்தியமாக வந்து அந்தணர், வைசியர், சூத்திரர், இவ இது சத்திரியர் இவங்க மூணு குடும்பத்துக்குள்ளதான் இருக்கணுமே தவிர சூத்திரர்கள் குடும்பத்துக்கு திதியும் கிடையாது, சோசமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுங்க, ஒண்ணுமே கிடையாதுங்க. நல்லா கவனிக்கோங்க. பூணூல் போட்டிருந்த இந்த அந்தணர் அந்த பக்கம் பூணூல் போட்டிருக்கக்கூடிய வைசியரோ சத்திரியரோ அல்லது அந்தணருக்கோ தாங்க இந்த சடங்கே செய்யணும். பூணூல் போடாத எவருக்குமே இந்த இந்து மத சடங்கு கிடையாதுங்க. அது அது ஒரு வழிபாடுங்க, அது ஒரு சமய சடங்குங்க. இங்க என்னங்க நடக்குது திதியில? நம்ம பூணூல் இவர் வந்து நமக்கு எல்லாம் நமக்கு ஒரு பூணூலை போட்டு விடுவாரு. சடங்குகள்லாம் செஞ்ச பின்னாடி அந்த பூணூலை கலட்டி கீழே போட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் போடுங்கன்றார். அது நன்மையானதா தீமையானதா, அவர் பிழைக்கிறதுக்காக செய்கிறாரா இவர் பிழைக்கிறதுக்காக செய்கிறாருக்கெல்லாம் வரலைங்க. இந்த சடங்கு செய்யாமல் இருந்தால் உங்க குடும்பத்துல தோஷம் வரும், உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர் தோஷம் உங்களுக்கு இருக்கும், உங்க வாழ்நாளில் நீங்க வெற்றி பெற முடியாது, உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாது, உங்களுக்கு பணி சிறக்காது. இது எல்லாம் வந்து ஒரு சூத்திரனுக்கு சொல்றது இருக்கு பாருங்க, மிகப்பெரிய கொடுமையானதுங்க. சூத்திரனுக்கு எந்த தோஷமும் கிடையாதுங்க. அவன் ஏற்கனவே சூத்திரன் சொல்லி அவனை தோஷமாக்கிட்டீங்க. அப்புறம் என்ன இந்த சடங்கு செய்யணும் அந்த சடங்கு செய்யணும்? எப்படி ஒரு சூத்திரனை பூணூல் போட்டு விட்டு என்ன அவனுக்கு சடங்கு செஞ்சு எதுக்கு பூணூலை கலட்டுறீங்க? பூணூலே போட்டுற வேண்டியதானே. அவனையும் நீங்க அந்தரனாக்குங்க, இல்லை வைசியனாக்குங்க, இல்லை சத்திரியனாக்க வேண்டியதானே. சூத்திரன் உங்க உங்க சடங்கு செய்யறப்ப மாத்திரம் அவர் அவர் வந்து உங்க துவிஜரா மாறுறார். துவிஜர் அதாவது சாஸ்திரோத்தமான துவிஜர்களுக்கு பூணூல் அணிய கடவுது. அது சன்னவதின்னு சொல்லுவாங்க. தொண்ணூத்தி ஆறு சுத்து இந்த இதுல கையில சுத்தி தான் அதெல்லாம் மடிச்சு கிடிச்செல்லாம் போடுவதாக அது எழுதப்பட்டிருக்கு. நூல்கள்ல இருக்குங்க, எல்லாமே நூல்கள்ல இருக்கு. படிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை. உண்மையிலே எந்த சூத்திரர் வீட்டுகளுக்குமே, அதாவது பூணூல் அணியாத குடும்பத்துக்கு எந்த தோஷமும் கிடையாதுங்க. அங்க சடங்கு செய்யணுங்கிற சட்டமே கிடையாதுங்க. ஹலோ, இன்னும் இன்னும் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும்னா என்ன தெரியுங்களா? பூணூல் போடாத எவருமே கோயிலுக்குள்ளேயே போக முடியாதுங்க. இன்னைக்கு தாங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போக விட்டுருக்காங்க. பூணூல் இல்லையா அவர் கோயில் கிடையாதுங்க. இன்னும் நீங்க இதுக்கு போய் பாருங்க, கேரளாக்குள்ள இருக்க கோயில் எல்லாம் ஆம்பளை பூராமே சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். பூணூல் இருக்கான்னு அப்பதாங்க தெரியும். அது தெரிஞ்சாதான் இன்னும் உள்ளே போக முடியும், இல்லாட்டி போக முடியாதுங்க. இன்னைக்கு எல்லாரும் போறோம்.
பூணூல் முக்கியமுங்க. பூணூல் வந்து புனிதமான நூலுங்க. புனிதன் புனித இடத்துக்கு போகணும்னா அவன் புனிதனாக தான் போகணும். கோயில் புனிதமான இடம். மனுஷன் பாவம் செஞ்சவன் அதை போய் தீக்கிறதுக்கு தான் அவன் கோயிலுக்கே போறான். தீர்த்தம் கொடுக்குறான், தலையில தடவிட்டு புனிதமாயிட்டு வருவீங்க. திருநூறு கொடுப்பான், பட்டையை போட்டு புனிதமாயிட்டு வருவீங்க. அங்கே ஜீசஸ் கோயிலுக்கு போனால் பாஸ்கா வாட்டர் கொடுப்பான், புனிதமாயிட்டு வருவீங்க. எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு புனிதமான வேலை. இது ஒரு புனித சடங்குன்றான் திதி. அந்த புனித சடங்கு புனித புனிதமானவர்கள் தான் செய்யணுமா? அப்படித்தாங்க சட்டம் வகுத்திருக்குங்க. நான் சொல்லலைங்க, அங்க சட்டம் அப்படித்தாங்க இருக்கு. அந்தணன் சத்திரியன் வைசியன் அப்படிங்கிறவன் தான் செய்யணும். இந்த நாலாம் வர்ணத்தின் சூத்திரனுக்கு கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த சூத்திரங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு பண்ற அநியாயம். நீங்க அங்க சடங்கு செய்யலைன்னா உங்களுக்கு உங்க பாட்டுனாருக்கு தோசை அது உங்களுக்கு வருது, உங்க பா பாட்டுனா பாட்டியாருக்கு தோசை வருது. பொய்யுங்க, வரவே வராதுங்க. இது ஒரு நம்பிக்கை சடங்குங்க, நம்பி செய்யறோமுங்க. யாருங்க போய் பார்த்தா, யாருங்க வச்சா? சட்டத்தை வகுத்தவனே வகுத்து வச்சிருக்காங்க. சாஸ்திரோத்தமான அந்த துவிஜர்களுக்கே இந்த சடங்குகள் செய்யப்பட வேண்டும். துவிஜர்களுக்கு தான் செய்யணுமுங்க, வேற யாருக்கு செய்யவே கூடாதுன்னு எழுதியிருக்குங்க. இன்னைக்கு நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க, சூத்திரர்களுக்கு பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை செய்யறதும் இல்லாம தோஷங்கள்னு சொல்லி சொன்னா எப்படி இருக்குமுங்க? கஷ்டமா இருக்குங்க. இந்த சார் சொன்ன மாதிரி ராமேஸ்வரம் போங்க, காசிக்கு போங்க, என்னங்க போய் சொல்லுங்க சார்.
இப்போ பெத்தவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களை நல்லா பார்த்துக்கிறதா முறையான விஷயம்னு நினைக்கிறேங்க. இந்த திதி என்பது அவங்கவுங்க உளவியல் நம்பிக்கை, அதை விட்டுடலாம். இந்த ஒட்டுக்கா கொடுக்கறதுங்கிறத பற்றி உங்ககிட்ட விவாதிச்சேன், நன்றி. ரொம்ப உங்களுடைய உரையை சொன்னீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களை போன்ற மனிதர்கள் வந்து இந்த விஷயங்களை மாற்ற முடியாது, இதை பற்றி மக்களுக்கு எடுத்து உரைக்கலாம், அது எனக்கு சந்தோஷத்தை தருது.
எங்க திதி திதி என்பது உண்மையிலேயே சூத்திரர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. அவங்களுக்கு பித்திரு தோஷம் வரும், உங்களுக்கு அந்த இதெல்லாம் பொய். இவங்க அவுத்து விடுற கட்டுக்கதை தான். இவங்க பொழைக்கிறதுக்காக ஒரு வேளை சொல்லலாம், அல்லது இவங்க அது தெரியாம இவங்க நம்பிக்கைக்காகவும் சொல்லலாம். எப்படி வச்சிருந்தாலுமே இதுல எதுவாக இருந்தாலும் அது சூத்திரனை ஒரு நாளும் பாதிக்காதுங்க. சடங்கே கிடையாதுங்க. பூணூல் போடுவாங்கங்க, பூணூலை எடுத்துருவாங்கங்க. அப்புறம் எதுக்குங்க சூத்திரன் வீட்டுக்குள்ள வரணும்? நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார்கள்லாம் வருவாங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவாங்களே. நான் பண்ணுறே கிடையாது, அதெல்லாம் போங்கப்பான்ட்டாச்சு. ஏன் வாத்தியார் வருவாங்க, போடுவாங்க. ஆ போட்டு வருவாங்க, போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. நம்ம கொடுக்குற பொருள் வாங்குவாங்க, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, வீட்டில் கிளம்பி போயிடுவாங்க. என்ன அது சூத்திராள் வீடு எதுக்குங்க? ஏங்க நம்ம நல்லா தெரிஞ்சுக்கங்க. உண்மையிலேயே இன்னும் நான் பல விஷயங்கள் சொல்லலாமுங்க. சம்பிரதாயங்களும் ச இது ச இது சாத்திரங்களும் ஒரு சிலருக்கு தாங்க இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் அது கிடையாதுங்க. எல்லாருக்கும் சொல்லப்படலைங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் கொண்டு வந்து சொல்றேன்னு சொல்லி அதை பயமுறுத்தி அதை தோஷமாக்கி இவங்க பணம் போடுறாங்கங்க பைக்குள்ள.
என்கிட்ட என்கிட்ட எத்தனை பேர் கடிதமெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க தெரியுங்களா? நான் தான் அதை தூக்கி ஓரமாக போட்டு நமக்கு எதுக்குடா இந்த ஈன பொழப்பு, நமக்கு வேணாண்டான்னு சொல்லி போட்டோமுங்க. ஏன்னா இவருக்கு அனுப்பிச்சு விடணுமா, அவர் எனக்கு கமிஷன் கொடுப்பாரு, எதுக்கு அப்படி பொழைக்கணும்? அவர் தான் புத்தர் சொல்றாருல, சரியான பார்வை சரியான ஆசைன்ட்டு அப்படியே போயிடுவோம்னு விட்டாச்சுங்க. அதனால திரும்பவும் சொல்றேங்க, சூத்திரனுக்காக இவங்க சொல்லக்கூடிய தோஷம் அவங்களுடைய இந்து மத சடங்கிலேயே இந்து மதத்திலேயே இல்லைங்கிறப்ப அந்த சடங்கு செய்யாதனால உங்களுக்கு தோஷம் பிடிக்கும்னு சொல்லி இந்த ஜோதிடர்கள் ஏமாத்திட்டு இருக்கான் பாருங்க. அவனுக்கு முதல்ல இந்த சடங்குனாலே என்னன்னு தெரியாது. வாங்க, நான் எல்லா சடங்குக்கும் விளக்கம் கொடுக்குறேன், எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்குறேன். இந்து மதத்தினுடைய ஒட்டுமொத்தத்துக்கு விளக்கம் எனக்கு கொடுக்க தெரியுங்க. ஏன்னா அவ்வளவும் படிச்சவங்க. ஏன்னா அதனால நான் திரும்பவும் சொல்றேன், அண்ணன் சொல்ற மாதிரி அந்த மாதிரி அவங்க அந்த அது செய்யறது அவங்கவுங்க நம்பிக்கை, அது பழக்கம். ஆனா செய்யலைன்னா உங்களுக்கு தோஷம் கொடுக்கும். தவசம் பண்ணலைன்னா, நீங்க தவசம் பண்ணாம விட்டுட்டீங்க, அதனால உங்களுக்கு வரும் போகும், உங்க உங்க குடும்பத்துல நலிவு வரும். பொய்யுங்க, ஒன்றும் வராதுங்க. பூணூல் போட்டுறவரே செய்ய மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். அந்த அந்தனர் சத்திரியர் வயசு சூத்திரன் நமக்கு என்னங்க வந்துருச்சு, நம்மளை இவங்க மதிக்கவே மாட்டாங்க சார். ஒரு லெவலுக்கு மேலே போயாச்சுன்னா சூத்திரன் தெரிஞ்சா அப்படியே ஒதுக்குவாங்க சார். இது இந்தியாவுடைய சாபக்கேடு சார்.
அப்போ விவசாயம் செய்கிற எல்லாருமே சூத்திரனுங்களா?
நீங்க வந்து ஆத்து ஓரத்துல இருக்கக்கூடிய நிலங்களுடைய மிராசு மிட்டாரெல்லாம் அந்தனர் சத்திரியர் வைசியர் இருப்பாங்க. வேலை பார்க்குறவருக்கு அத்தனை பேரும் சூத்திரர் தான்.
அப்ப இன்னைக்கு நிலவுடை சமுதாயத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்தணர்களா?
இல்ல இல்ல, அது கலப்பா நிறைய பேர் வந்துட்டோம்.
ம்.
அது கலப்புல நிறைய பேர் நிலத்தை விளைய வந்துட்டான்.
இன்னும் நான் நான் சூத்திரன், நான் அந்தணன், நான் சத்திரியன், நான் வைசியன் தெரியாம தானே மக்கள் இருக்காங்க.
அன்பு நண்பர்களே, நீங்க நினைக்கிறீங்க இந்து வன்னியன், இந்து பிள்ளைமார், இந்து கவுண்டன் அப்படிதான் போடுவீங்க. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி அது கிடையாது. சைவன் சேர்வை, வைணவன் பிள்ளை அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க.
ஓ,
இப்பெல்லாம் ரெண்டு வந்து இந்துவாயிருக்கு. மருதுபாண்டியர்கள் வரலாறுன்னு ஒரு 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 க ஒரு புக்கு இருக்கு, அதை வாங்கி படிச்சு பாருங்க. அதில் போட்டிருப்பாங்க. அவங்க அவர் காலத்தில் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுதுறப்ப அந்த இது அவர் சொன்னதெல்லாம் எழுதுறப்ப எழுதிப்பாங்க, இவர் யாரு, வீரசாமி சேர்வை சைவம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்ப சயின்ஸ் வந்ததுனால எல்லா சமயங்களையும் அடிச்சு நொறுக்கிருச்சு சயின்ஸு. கடவுளாவது மண்ணாங்கட்டிடான்னு தூக்கி எரிஞ்சு பூரா விஞ்ஞான வளர்ச்சி வந்த உடனேயே வேற வழி இல்லாம எல்லாமே இப்போ ஒன்னாகி கிடக்குது. இல்லாட்டினா எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கு. இந்து மத சடங்குகள்லாம் நீங்க செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் கிடையாது. அது இன்னும் நிறைய விளக்கலாமுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் திவசம் கொடுக்கலைன்னா தோஷம். ஏன்னா இது கொடுக்கலன்னா நமக்கு ஒரு தோஷம் கிடையாது. இந்த பூணூல் போடாத கூட்டத்துக்கு எப்பயுமே தோஷம் கிடையாதுங்க. இதை அவங்க வந்து சும்மா சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க இந்த ஜோசியங்க. ஜோசியங்க மேலதான் தப்பே தவிர அதை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க மேல கூட எனக்கு தப்பு சொல்ல விருப்பம் இல்லை. இந்த ஜோசியங்களுக்கு முதல்ல இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. இங்க இருந்து இங்க வரைக்கும் பட்டா போடுவாங்கங்க, இங்க இருந்து இங்க வரைக்கும் ராமம் போடுறாங்கங்க. என்னன்னே தெரியலைங்க. ராமம்னா என்ன, போ பட்டை என்ன என்ன ஏங்க என்னங்க இது? அதெல்லாம் வெளியே சொன்னா அசிங்கமுங்க.
அந்த அசிங்கத்தை தூக்கிட்டு போட்டு என்னென்னமோ பண்ணுறோம். ரைட், அது விடுங்க, பண்ணிட்டு போகிறாங்க. சும்மா கிடக்கிற சூத்திரன் வீட்டுக்குள்ளே போய் தோசத்தை சொல்லி ஏமாத்துறியே, இந்த ஈன பொழப்பு பொழைக்கலாமா சார்? எவ்வளோ பெரிய தப்பு. வருவான் ஜாதகம் பார்க்க வர்றதுக்குள்ளேயே உனக்கு நீங்கள் தேவசம் பண்ணல, எதுவும் பண்ணல, உங்களுக்கு ஃபுல்லாக தோஷம். ஆனால் நீங்கள் அந்த ஊரில் போய் பண்ணிட்டு வாங்க. தப்புங்க, ஏமாறாதீங்க. தேவசம் கொடுக்க வேண்டிய அவசியம் சூத்திரனுக்கு கிடையாதுங்க. என்னங்க நீங்கள் இப்போ வந்து சூத்திரனான்னு கேட்குறீங்க? எப்பயுமே நம்ம சூத்திரனா தாங்க வச்சிருப்பாங்க. இந்துன்னு போட்டிங்கன்னா அங்கே ஜாதி வருமுங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.